Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி பருப்பு வேக வைக்காமலேயே சாம்பார் பண்ணுறதுக்கு பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த பொடி பண்ணுறதுக்காக முதல்ல அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 150 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு இந்த பருப்பு அரிசி எல்லாம் லைட்டாக சூடாகிற வரைக்கும் அப்படியே வறுத்துக்கோங்க. லைட்டாக அந்த பருப்பெல்லாம் சூடாகணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அது கூட 3 டேபிள் ஸ்பூன் வந்து தனியாக சேர்த்துக்கலாம். அது கூடவே 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. அது கூட அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். அது கூடவே காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா வந்து ரொம்ப காரமாக இருந்துச்சுன்னா ஒரு 5 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் அப்படியே வறுத்துக்கோங்க. இந்த பருப்பெல்லாம் நல்லா வறுபட்டு வாசனை வரும் பாருங்கள். ஒரு முக்கால் வாசி அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு அந்த சூட்லேயே நல்லா கலந்து விடுங்க. புளியெல்லாம் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் பெருங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் வந்து கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே நல்லா கலந்து விடுங்க. அந்த பெருங்காயம்லாம் நல்லா வறுபட்டு வாசனை வரும், அது வரைக்கும் நல்லா கலந்துட்டு கடைசியாக இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து சாம்பார் நல்லா கலராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து ஆறுனதுக்கப்புறமா இது வந்து மிக்சி ஜாரில் மாற்றி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பருப்பு, புளி, பூண்டு எல்லாம் சேர்த்து வறுத்து நீங்கள் பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையில் எழுந்து உங்களுக்கு அவசர அவசரமாக பருப்பு வேக வச்சு கடைஞ்சி சாம்பார் தாளிக்கணும்னு அவசியம் இருக்காது. இந்த ஒரு பொடி மட்டும் இருந்தால் போதும். 2 டேபிள் ஸ்பூன் பொடி போட்டு சாம்பார் தாளிச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து ரொம்ப நைஸாக வராது, கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். அதுக்குன்னு ரொம்ப கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இது அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போது அடுப்பில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 5 காஞ்ச மிளகாய் சேர்த்து வறுத்துட்டு அது கூட இந்த பொடியை சேர்த்து கலந்துக்கோங்க. இந்த பொடியை சேர்த்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே இந்த எண்ணெயோடு இந்த பொடியை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து வெளியே வச்சா ஒரு 2 மாதம் வரைக்கும் இருக்கும். ஃப்ரிட்ஜில்னா ஒரு 6 மந்த் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு காஞ்சதும் கடுகு, சீரகம் தாளிச்சிட்டு கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட தக்காளியும் போட்டு வதக்கிட்டு இதில் வந்து வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் வந்து நான் முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், கேரட் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த காய் விருப்பமோ அந்த காய் போட்டு நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கி விட்டுக்கோங்க.
காயெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியை 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 பேருக்கு நீங்கள் சாம்பார் வைக்கிறீங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க எண்ணெயிலேயே. வதங்கினதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து அந்த காயெல்லாம் வேகிற அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இது வந்து நல்லா கொதித்து காயெல்லாம் வேகிற வரைக்கும் அப்படியே வேக வச்சு இறக்கினிங்கன்னா சாம்பார் ரெடி ஆகிடும். இதில் தனியாக உங்களுக்கு புளியோ மிளகாத்தூளோ மஞ்சத்தூளோ எதுவுமே சேர்க்க வேண்டாம். உப்பு மட்டும் லைட்டாக காய் வதங்கிறதுக்காக மட்டும் சேர்த்தா போதும். ரொம்ப உப்பு சேர்க்கக்கூடாது. நம்ம பருப்பு அரைக்கும் போது உப்பும் சேர்த்துருக்கோம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்து மூடி வச்சுருங்க. மூடி வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான். சூப்பராக 10 நிமிஷத்தில் உங்களுக்கு சாம்பார் ரெடி ஆகிடும். சாம்பார் செய்ய தெரியாதவங்க கூட இந்த மாதிரி பொடியை ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு சாம்பார் வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இட்லி வேகிறதுக்குள்ளேயே உங்களுக்கு சாம்பார் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். சூப்பரான இன்ஸ்டன்ட் Sambar Podi ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.